ஹாய் ஆல், இன்றைக்கி காராமணியை வச்சு ஒரு ஒன் பாட் ரைஸ் மாதிரி இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ்க்கு செய்ய போகிறோங்க. இந்த காராமணியை வச்சு நம்ம வந்து குக்கரில் ரைஸ் செய்ய போகிறோம். இது வந்து தட்டைப்பயிறுன்னு சொல்லுவாங்க. இது ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ வந்து 2 வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு, இதை மட்டும் தட்டி எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், 2 ஸ்பூன் நெய்யில் வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு, அப்புறம் வந்து கொஞ்சம் ஜீரகமும் மிளகும் சேர்த்துக்குவோம். நல்லா கொஞ்சம் அது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பூண்டு, அதை நல்லா தட்டி இதில் சேர்த்துக்குவோம். அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிடுவோங்க. இதெல்லாம் நான் கொஞ்சம் பாதி வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த காராமணி, அதை இது கூட சேர்த்து அதையும் நல்லா வதக்கிடுவோம். இது வந்து வேக வைக்க தேவையில்லைங்க. இது ரைஸ் கூட நல்லா டக்குன்னு வெந்துடும். ஸோ அதை அப்படியே நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த 2 தக்காளி எடுத்துக்குவோம். சின்னதாக இருந்தால் ஒரு 3 தக்காளி கூட எடுத்துக்கலாம். அதுதான் இதுக்கு இந்த சாதத்துக்கு கொஞ்சம் புளிப்பு கொடுக்கறதுக்கு. அப்புறம் வந்து 2 ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம ரைஸ் 2 டம்ளர், நம்ம யூஸ்வலாக குக் பண்ணுற ரைஸ் தான் எடுத்துருக்கோம். அது 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி சேர்த்து உப்பு போட்டு ஒரு மேலே வந்து சும்மா ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம மூடி வச்சு ரெண்டே ரெண்டு விசில் வச்சு எடுத்தோன்னு வைங்களேன், அருமையான தட்டைப்பயிர் சாதம் ரெடி ஆகிடுங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. இது வந்து ஆக்சுவலாக கொங்கு நாட்டு சைடில் இந்த மாதிரி ரைஸ்லாம் செய்வாங்க. ஸோ இது அருமையான டிஷ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே ரெடி ஆகிடுதுங்க. இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம வந்து கோவக்காய் ஃப்ரை எடுத்துக்குவோம். கடுகுல வந்து இது பூண்டு தட்டி சேர்த்துட்டு அப்புறம் நம்ம கோவக்காவை பொறுத்து மிளகாத்தூள் உப்பு சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னு வைங்களேன், அருமையான சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. கூட துவையலும் எடுத்துக்கிட்டு போனோன்னு வைங்களேன், சூப்பர்.